சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
Gaza மக்களின் துயர நிலை குறித்து உலக சுகாதார அமைப்பின் தலைவர் உருக்கம் தெரிவித்துள்ளார். காசா மற்றும் இஸ்ரேல் இடையிலான தாக்குதல்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து வரும் நிலையில் காசா மக்களின் துயர நிலையை வலியுறுத்தி உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதோனம் முக்கிய வேண்டுகோளை விடுத்துள்ளார். 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுக்கு புகுந்து நடத்திய பயங்கரவாத தாக்குதலில் 1139 இஸ்ரேல் மக்கள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் காசா மீது தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகிறது. தற்போது 2 ஆண்டுகளை நெருங்கும் இந்த போரில் காசா பகுதியிலேயே 53,475 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்த போதும் ஹமாஸ் பிணை கைதிகள் விடுதலைக்கு தயார் இல்லை என கூறி இஸ்ரேல் மீண்டும் தாக்குதல்களை துவக்கியது. இதனால் பொதுமக்கள்தான் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். இந்நிலையில் உலக சுகாதார அமைப்பின் தலைவர் டெட்ரோஸ் அதானோம் உருக்கமாக கூறியிருப்பதாவது: காசா மக்களின் வேதனை எனக்கு தெரியும். அவர்களது கதறல்கள் என் காதில் கேட்கின்றன. உணவையும் மருத்துவ உதவிகளையும் ஆயுதமாக்குவது மிகுந்த தவறு. மக்கள் மிகுந்த துன்பத்தில் இருக்கின்றனர். இது அவர்களின் மனநிலையை பாதிக்கிறது என்று கூறியுள்ளார். அமைதிக்கு ஒரே வழி அரசியல் தீர்வே என்றும் கூறியுள்ள அவர், இந்த போர் இஸ்ரேலுக்கும் தீங்கிழைக்கும். எதையும் கருணையுடன் அணுகுங்கள். அதனால் பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேலுக்கும் மட்டுமல்லாமல் மனித குலத்திற்கே நன்மை ஏற்படும் என்று கூறினார். டெட்ரோஸ் அதோனம் கூறிய இந்த உரை உலக நாடுகளின் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது.